Tiruvallur நகர ரயில் நிலையம்க்கு அருகே சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த டீசல் குட்ஸ் ட்ரெயின் வந்து எதிர்பாராத விதமாக தீப்பற்றி எரிஞ்சதுனால நம்ம வந்து இம்மிடியட்டாக வந்து நம்மளுடைய காவல்துறை, நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர் மற்றும் அனைத்து வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் நம்ம வந்து முடுக்கிவிடப்பட்டு இப்போ வந்து மீட்பு மற்றும் சீரமைப்பு பணியில மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக என்னன்னா வந்து இந்த ஃபர்தர் ஃபயர் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு 4 போகிஸை மட்டும் விட்டுட்டு மற்ற போகிஸ் எல்லாம் நம்ம வந்து டிட்டாச் பண்ணி நம்ம கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிட்டோம். அதனால ஃபயர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபயர் மூலியமாக பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் பக்கத்து இடங்கள்ல இருந்தும் நிறையா ஃபோம் வெஹிக்கிள்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி இப்போ வந்து ஒரு 4-5 வெஹிக்கிள் வந்து இப்போ வந்து மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் வெஹிக்கிள்ஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய மருத்துவத்துறையில் மூலியமா பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கிற கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள இமீடியட்டா கொஞ்சம் தள்ளி எவாக்குவேட் பண்றதுக்கும் சென்னைக்கும் அனுப்புறதுக்கான நடவடிக்கையை நம்ம கல்லூரி முதல்வரும் மருத்துவக் கல்லூரி முதல்வரும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரும் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. காவல்துறை சார்பாக எங்கேயும் மக்கள் கூடாமல் இருந்து தேவையான இடங்கள்ல டிராஃபிக் இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக காவல்துறை நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில காலையிலிருந்து இந்த ஸ்பாட்லையும் சரி சுற்றி இருக்கிற ஏரியாலையும் இருக்கிற அனைத்து நடவடிக்கைகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது போக நம்முடைய உள்ளாட்சித்துறையிலிருந்து இங்கே இருக்கிற வீடுகளில் இருக்க பீப்புளை கொஞ்சம் ஏன்னா முக்கியமாக நிறைய senior citizens, asthma related patients இருந்தால் அவங்களை இமீடியட்டாக எவாக்குவேட் பண்ணி அவங்கள வந்து நம்ம நியர்பை பெரிய குப்பம் அரசு பள்ளியில் நம்மளுக்கு உணவும் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். அங்கே அவங்கள தங்க வச்சு தேவையான நடவடிக்கைகளும் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். மீட்பு பணிகள் நீங்களே பார்க்குறீங்க, விரைவாக மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். விரைவில் இந்த ஃபயர் வந்து கட்டுக்குள் வரும் என நம்புகிறோம்.
தீ வந்து அதிகமா இருக்கு.
இல்ல, இந்த ஃபயர் எதுக்கான காரணம் ஏன்னா தெரிஞ்சிருக்கா சார்?
இல்லை, இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரயில்வே போலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன்.
தீ எரியறது வந்து அதிகமா இருக்கு.
இல்லை, டீசல் it's diesel engine தான், டீசலுக்கான இன்ஜின் தான், ஒன்றும் பெரிய வேறும் வயலேஷன் இல்லை. இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இல்ல, இந்த புகை மண்டலம் 10 கிலோமீட்டர் தொலைவில் பறந்திருக்கு. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்களை பாதுகாப்பு இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கா?
இல்லை, அதுதான் மக்கள் வந்து எங்க நம்ம வந்து இப்போ இமீடியட்டாக இருக்கிற 1-2 கிலோமீட்டர்ஸ்ல இருக்க மக்களை நம்மளே எவாக்குவேட் பண்ணிடுறோம். அது போக இருக்கிற ஸ்மோக்ல முக்கியமாக அந்த பேஷண்ட்ஸ் ஆஸ்துமா அந்த மாதிரி ஸ்மோக் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் மட்டும் இமீடியட்டாக அவங்க கொஞ்சம் வேற பிளேஸ்க்கு போய்க்கிறது நல்லது. மற்ற இடங்கள்ல அரசாங்கமே அவங்கள வந்து எவாக்குவேட் பண்றதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு இருக்கோம். நன்றி.
சார், இது பீக் ஹவர்ஸ்ல இந்த விபத்து நடந்திருக்கு. இப்போ ரயில் பயணிகள் வந்து மாற்று வழியில பயணம் செய்யறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யப்பட்டு?
இப்போ ரயில் வர ரயில்கள் எல்லாம் நம்ம திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ப்ளஸ் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஸ்டேஷன்லேயே ஸ்டாப் பண்ணி அங்கேருந்து நம்ம வந்து வெஹிக்கிள்ஸ் மூலியமா நியர்பை பெரிய டவுனுக்கு நம்ம அனுப்பிச்சிடுறோம். அங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மூலியமா அவங்களுக்கு பஸ்ஸஸ் அரேஞ்ச் பண்ணுறோம்.
சார், அரசு சார்பில்
சார், இந்த ரயில் எங்க சார்?
அதான் இப்போ
சார், பேருந்து எதனா பணி என்ன?
இல்ல, இங்க இல்ல, அங்க நம்ம வேற வேற இடங்கள்ல. இப்போ இங்க ட்ரெயின் வராது. ஸோ நியர்பை ஸ்டேஷன்ஸ்ல தான் ட்ரெயின் இது பண்றோம். மோஸ்ட்லி சென்னை இல்ல இந்த பக்கம் அரக்கோணம் அந்த சைட்லேயே ஸ்டாப் பண்றோம். அங்க வந்து நம்ம அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட பேசிட்டோம். அங்க வந்து நம்ம வெஹிக்கிள்ஸ் அரேஞ்ச் பண்றோம். முக்கியமா இதை கொஞ்சம் நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் டீடைல்ஸ் கொடுக்குறேன்.
சரக்கு ரயில் எங்க சார் போகுது?
இது சென்னை போயிட்டு இருக்கு. இங்க இருந்து இப்போ வந்து இப்போதைக்கு வண்டி போறது ஸ்டாப் பண்ணி.
சென்னை போகுது. சென்னையில தான் சார் வருது.
மணலி, சாரி, மணலியிலிருந்து Tirupati, sorry sorry.
Jolarpettai.
Okay, thank you, thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.